ஒன்றிய பாஜக அரசும் இந்த மேற்கு மண்டலத்திற்கு தாங்களால் ஏதோ சாதனைகள் செஞ்சுட்டதாக நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தொழில் மிகுந்த இந்த மேற்கு மண்டலம் தான் பாஜக இன்னல்களுக்கு அதிகமாக ஆளாயிருக்கு. ஜனநாயகம், நாடாளுமன்றம், மாநில அரசுகள் இடஒதுக்கீடுன்னு எல்லாத்தையும் ஒழிக்க நினைக்கிற பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் தொழில்துறையை மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க. தொழில் வர்த்தக கட்டமைப்பையே சிதைச்சிடுவாங்க. அவருக்கு நெருக்கமான சிலர் மட்டுமே தொழில் வர்த்தகம் செய்ய முடியும் என்ற நிலையை உருவாக்கிடுவாங்க. எளிய மக்களுடைய உழைப்புல வளர்ந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க. கடந்த ஆட்சியில் என்ன பண்ணாரு மோடி? திடீர்னு ஒரு இரவுல தொலைக்காட்சியிலே தோன்றி கருப்பு பணத்தை ஒழிக்க 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் தடை பண்றேன் அப்படின்னு அறிவிச்சார். கருப்பு பணம் ஒழிஞ்சிடுச்சா? சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தானே ஒழிஞ்சிச்சு. நேற்று கூட ஒரு விழாவில் மாண்பமை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒருவர் பேசியிருக்கிறார். பத்திரிகையில படிச்சேன். பண மதிப்பிழப்ப திட்டமிடாம செயல்படுத்தி இருக்காங்க. நாட்டில் இருந்த ரூபாயில 86 விழுக்காடாக இருந்த 500 1000 ரூபாய்கள் பண மதிப்புக்கு பிறகு 98 விழுக்காடு ரிசர்வ் வங்கிக்கே திரும்பி வந்துடுச்சு. அப்படின்னா கருப்பு பணம் ஒழிஞ்சுதான். கருப்பு பணத்தை வெள்ளையாக்கத்தான் பண மதிப்பிழப்பு பயன்பட்டு இருக்கு சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காரு.